Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, இதோ வேதத்திலே தாவீது சொல்வது போல நீடித்த நாட்களாய் உங்களை நிலைத்திருக்க பண்ணுவார். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். எந்த சூழல் வந்தாலும் நம் இருதயத்தை பார்த்து நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். கஷ்டத்தின் மத்தியிலும் கவலையின் மத்தியிலும் எந்த சூழலிலும் நாம் இருதயத்தை பார்த்து சொல்லணும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஏனென்றால் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். கர்த்தர் எனக்கு சகாயம் செய்வார். அவருடைய கிருபை என்னோடு கூட இருக்கிறது. அவர் என்னை ஒரு நாளும் கைவிடுகிறது இல்லை. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அவர் என்னை உயர்த்துவார் என்று நாம் நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது கர்த்தர் உன்னை உயர்த்தி அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் உன்னை தொடரும். ஆமென்.